அன்பார்ந்த Kadavul Arul TV கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். இந்த குரு அதிசார குரு வக்கரத்தில் போகிறதுன்றது 18/11/2025 முதல் அந்த 17/2/2027 வரைக்கும் உள்ள காலத்தில் தான் குரு வக்கரத்தில் 5 மாதம் கிட்டத்தட்ட இருக்கும். வக்கர காலத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, கார்த்திகை மாதம், அதாவது கார்த்திகை மாதம் 2ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிருது. அதாவது கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வந்து குரு வக்கரமாகி கடகத்தில் தான் இருப்பார். அந்த 5 மாதமும் கடகத்தில் இருந்தவர் 5 மாதத்தில் புனர்பூச சுயசாத்தில் நிற்கிறார். அது வரைக்கும் இது ஃபுல்லாக என்ன நடக்கிறதுனா, சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆகிடுறார். இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த கிரகங்கள்லாம் வந்து 3 3 4 நாளாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதம் தான் தெரிஞ்சு பொறுத்த வரைக்கும் சூரியன் விருச்சிகத்தில் இருப்பார். அவர் கூடய சண்டை போடாமல் செவ்வாய் இருப்பார். செவ்வாய் சூரியன் இந்த குரு கடகத்தில் இருக்கார். எப்படி பாருங்கள். அதே மாதிரி சுக்கிரனும் கூட வந்துடுவார். செவ்வாய் சுக்கிரன் சூரியன் அந்த குருவினுடைய ஆசி. சனீஸ்வரன் கும்பத்தில் இருக்கார், உங்களுக்கு தெரியும். வக்கர நிவர்த்தியான நல்ல பலமுள்ள சனீஸ்வரன் ராகுவோடு இருப்பார். அருமையாக ஒரு பார்வை. சனீஸ்வரன் உச்சிகத்தை பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. எம்மான யோகங்கள் பிரமாதமாக வரும். யோகங்கள் சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே ஜாதகத்தில் ரொம்ப மோசமாக இருக்கிற நிலைமையில் ரொம்ப அவதி விடுறவங்களுக்கு அத்தனை பேருக்கு கூட விமோசனம்தான். அதாவது திக் பிரச்சனை ஒரு பெரிய இது நிதி கையில் வந்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா. அந்த மாதிரி சூழ்நிலை அத்தனை பேருக்கும் வரும். இந்த விருச்சிகம் சொல்லக்கூடிய விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த நான் அப்படியே எடுத்தீங்கன்னா இந்த விருச்சிகம் கும்பம், விருச்சிகத்துக்கு வரக்கூடிய யோகம், அதே கும்பத்துக்கு வர்றது யோகம் மகரத்துக்கும் வரும். ஏன்னா குரு வந்து கடகத்தில் இருக்க குருவானவர் தொடர்பு கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. சனீஸ்வரன் தொடர்பு கொள்றதுனால இங்கே எல்லாருக்கும் கிடைக்கிறது. செவ்வாய் சனி புதன் சுக்கிரன் இங்கே வந்து குரு ஒரு ஆக்டிவேட் பண்ண வந்து பார்வையோட ஓவர். அதே சமயத்தில் சுக்கிராச்சாரியார் புதன் செவ்வாய் சனி இவங்க தான் மெயினாக உட்காந்துட்டு சுக்கிரனோட கைப்பாவையாக எல்லாம் செயல்படுறாங்க. சுக்கிரன் புதனும் இல்லைன்னா நம்ம கதை கந்தரகோலம் ஆகிடும். என்றைக்கு குரு நம்ம கிடைக்க போகிறது? நியாயமானவளை சம்பாதிச்சு நான் பெரிய கோடி சொன்னான்னா சத்தியமாக ஜென்மத்துக்கு முடியாது. அமெரிக்கன் கவர்மெண்ட்டு மாதிரி நம்ம இருந்தீங்கன்னா எல்லா காலத்தும் பணக்காரனாக இருக்கலாம். இப்படி நம்மளால் முடியுமா? அதுதான் ராகு கேதுகள் வேறு. இந்த லட்சத்தை நம்ம ஆகும்போது கை கிட்டது வாய்க்கட்டில் கை. ஆனால் இந்த 5 மாதமும் பணம் மழை கொட்டும். நாட்டில் மழை பெய்யறதோ இல்லையோ என்ன தெரியாது, அது சம்பாதிக்கிறவங்களோ தெரியாது, எங்கேருந்து பணம் வரப்போது, எப்படி வருது, என்ன, எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடுலேருந்து எல்லாம் போக போக பாக்கியங்கள் எல்லாம் நிறைய எம்டி. எனக்கு ஜாதகத்தில் சரியில்லை, அது சரியில்லைன்னா அது உண்டானதெல்லாம் கை பண்ணிக்க மாட்டீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது கார்த்திகை மாதம் முடிஞ்சு மார்கழி மாதம் வரும்போது, உங்களுக்கு தனுசு மாதம் வரும்போது சூரியன் இருப்பான், செவ்வாய் முன்னாடியே போயிடுறார். செவ்வாய் சூரியன், அந்த சுக்கிரன் பின்னாடி வர்றாரு. அந்த நேர குரு வர கடகத்துலேருந்து மிதுனத்துக்கு போயிடுறாரு. அங்கேருந்து ஒரு பாறை பார்த்துட்டு இருக்காரு, என்னமா இருக்குது. புதன் மெதுவாக டான்ஸ் ஆடினு மெதுவாக வருவார். வந்த உடனே என்ன ஆகுது, குருவும் புதனும் ராசி பரிவர்த்தனை வர. இந்த மாதிரி தனுசுக்கு யோகம் கிடைச்சி பார்த்ததே இல்லை. தனுசுக்கு இந்த மாதிரி ஒரு யோகம் கிடைக்குது பார்த்ததே இல்லை. கூட்டு கூட்டு விடுவார், என்ன பண்ணுறேன்னு தெரியாது. எப்பொழுதுமே இந்த காக்கா நக்கி நக்கி தான் குடிக்கும், நாய் நக்கி தான் கொடுக்கும், என்ன பண்ணாலும் இப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே போஷாக் பண்ணுற அளவுக்கு நிறைய கொடுக்குறாரு. இப்படி பார்த்துருக்கேன் எங்கேயாவது. அது மாதிரி மகரத்துக்கும் அப்படி தான். மகரத்துக்கு எல்லாம் சுக்கிரன் தவிர மற்றெல்லாம் சூரியன், சனி, சூரியன், புதன், செவ்வாய் எல்லாம் வாழ்ந்துருப்பாங்க. புதன் சுக்கிரன் பின்னாடி போவார், மெதுவாக தான் போவார். அங்கே போன உடனே இத்தனை பேர் பார்க்கும்போது குருவால் பார்க்க முடியாது, குரு மேலே இருக்கார். ஆனால் சனீஸ்வரன் அங்கே இருக்கார், கும்பத்தில் இருக்கார். சனீஸ்வரன் தான் நகரத்துக்கு கும்பத்து பொறுப்பு, அழகாக பார்க்குறார், பாறை கிடைக்கிறது. இதெல்லாம் வரும்போது யோகத்தை எப்படிலாம் அனுபவிக்கணுமோ அத்தனை அனுபவிக்கிறார். கும்பத்துக்கும் கிடைக்கிறது. மாசி மாதத்தில் சனீஸ்வரன் பயிற்சியாளர் ஆகமனம் போயிடுறார், மீனத்துக்கு போடுறார். அது வரைக்கும் அது பிறகும் குரு வக்கர நிவர்த்தி ஆறுன்றது பின்னாடி தான் ஆறுது. அது சொன்ன மாதிரி அந்த வரக்கூடிய அந்த மார்ச் மாதம் தான் குரு 17ஆம் தேதி தான் உங்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி ஆறார். அது வரைக்கும் பிரச்சனையே இல்லை. வக்கர நிவர்த்தி ஆனாலும் பிரச்சனையே இல்லை. அவ்வளோ விஷயம் இருக்குது. ஏன்னா அவருடைய பங்கு இவங்க அத்தனை பேரும் இந்த கிரகநாதர்கள் உட்கார்ந்து 3-4 பேர் ஒன்றா ஒன்றா உட்கார்ந்து பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்கிறது? ஒருத்தர் கொடுக்கறது 4-5 பேர் செஞ்சு கொடுக்குறாங்க, அவங்களோட பங்கு சேர்ந்து கிடைக்கிறது. ஆக மொத்தம் வறுமை நிறம் சிவப்புன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வறுமையே இருக்காது, தரித்திரம் போயிடுறது, வம்சம் போயிடுறது, பகையெல்லாம் ஒழுங்கி போயிடுறது. எல்லாம் நல்ல நிம்மதி, ஒரு திருப்தியான ஒரு ஸ்திரமான போக்கு அரசுக்கும் வருதும் எல்லாத்துக்கும் வரும். பல முன்னாடியே போன வருஷமே சொன்னேன், நம்ம நாடு நம்பர் 1 ஆக போகுதுன்னு. நம்பர் 1 ஆகிடும். பிஸ்னஸ்லேருந்து கொடிகட்டி பறக்கும், புத்தி செயல்பாடு எல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களை யாரை ஒரு சின்ன ஆளாக இருந்தால் கூட வெளிநாட்டில் ஃப்ரீயாகவே விசா கொடுத்து அந்த உட்கார வச்சுக்கிற வேலை செய்யறதுக்கு அந்த அளவுக்கு புத்தி உள்ளவன் இந்தியன் பீப்புள் ஒன்று தான் புத்தி உள்ளவன், ஞான அறிவு நிறைய ஜாஸ்தி. ஏன்னா பகவான் இங்கே இருக்கான். இவ்வளோ விஷயம் இருக்குது, அதை வெளிப்படையாக காமிக்கிறார். இனி நாம் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குரு அதிசார குரு வக்கர பயிற்சி, வக்கரத்தினால் வரக்கூடிய நிலைமை என்னன்னு பார்ப்போம். அவர் அதிசாரத்தில் இருக்கும்போது ஒன்றும் கொடுக்க மாட்டோம், கொடுத்தா எல்லாம் ஜீரோ, ஆர்ப்பாட்டம் தான் இருக்கும், எல்லாம் பிடிங்கின்னு போயிடுவாங்க ராட்சசர்கள். அதே வக்கரமானன்னா குருக்கு திடீர்னு எங்கேயோ புத்தி ஒரு பண்ண அமைச்சிடும். நம்ம கொடுத்தா தானே நம்ம இல்லைன்னு வச்சுட்டு வேறு வழியாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வேறு வழியாக கொடுக்கும்போது அதிகபட்ச சுக்கராச்சாரியார், செவ்வாய், இந்த புதன், இந்த வாரம் தான் உட்காந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டுருக்காங்க. கார்த்திகை மாதம் வந்தாலே வந்து போச்சு உங்களுக்கு. கார்த்திகை மாதம்ன்றது 18/11 ஆரம்பிக்கிறது, 17/11 ஆரம்பிக்கிறது, 17ஆம் தேதி சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆகிறார், 18ஆம் தேதி குரு வக்கரமாறார். அதிலிருந்து மொத்தம் முடியும் போது குரு எப்படா வக்கர நிவர்த்தி ஆறான்னு பார்க்கலாம்னா 17/3 மார்ச் மாதம் 2026 வக்கர நிவர்த்தி ஆறார். இந்த இருக்கும்போது கார்த்திகை மாதத்தில் என்ன பண்ணுறாரு தெரியுமா உங்களுக்கு? குரு கடகத்தில் இருக்கார், வக்கரத்தோடு இருக்கார். அப்பா பாம்பு கண்ணில் படலை, நம்மளை ஒரு பய பார்க்கல, ஆ ஆ அப்படியே உட்காந்துருக்கார், உடம்பு ஆரோக்கியம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கார். சுச்சிகத்துக்கு வந்த உடனே சூரியன் கார்த்திகை மாதத்தில் சூரியன் வந்துட்டார். சூரியன் அங்கே விருச்சிகத்தில் கார்த்திகை மாதம் சூரியன் செவ்வாய் இருப்பார். அவருடைய பார்வை அங்கே விருச்சிகத்துக்கு வேறுது. வக்கரமானதுனால என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. அவர் பார்வை கிடைக்கிறது. ஆஹா, நம்ம தோழர்கள் இருக்காங்க, சூரியன் இருக்கார், பலம் வந்துருச்சு. அதாவது வக்கரத்தில் இருக்கும்போதும் சரி, குரு கடகத்தில் ஜீரோ. ஆனால் வக்கரமானால் பலம் வரும். இந்த பலத்தில் வந்து புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. சூரியனுடைய சக்தி கிடைக்கிறது. சூரியனுடைய ஒரு யோகம் சம்பந்தப்பட்ட தொடர்புனாலையும் செவ்வாய் தொடர்புனாலையும் சாதனை பண்ணுறார். அப்படியே பின்னாடி சுக்கிரனுடைய வரனாலையும் சுக்கிரன் அவ்வளோத்தையும் வாங்கிட்டு இருக்கார். சனீஸ்வரர் தன்னுடைய கும்பத்திலிருந்து 10ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பாரு. இவ்வளோ பின்னாடி மெதுவாக அப்படி ஆடிப்பாண்டு புதன் வருவார். புதன் யாரும் இல்லை, பகவான் கிருஷ்ணன். அழகாக அந்த உட்காந்துருக்கார்ல, எத்தனை யோகம் அது பாருங்களேன். கார்த்திகை மாதம் பொன்னான தீப விளக்கு மாதம்ன்றீங்க, எவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லா வீட்டிலையும் எல்லா குடும்பத்துலேயும் மகிழ்ச்சி பொங்கி விளையாடும். வெறுமனே ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, ஜாலியாக பசங்களோட பீச்சுக்கு போகிறது, அதுக்கு போகிறது, டூர் இது போகிறதுன்றலாம் கிடையாது. இல்லை, இந்த சந்தோஷம் அளவிட முடியாத சந்தோஷம். குடும்பத்தில் வரக்கூடிய நல்லது எல்லாம் விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்கும். குழந்தைகள் படித்து மேலே மேலே பொசிஷன் வருது, புதுசாக ஜீவனம் கிடைக்கிறது, வியாபாரம் விருத்தியாகிறது, கூட்டு சம்மந்தப்பட்டது, புதுசாக நம்ம குடும்பத்திலேயே ஜாயின் பண்ணுறது, இப்படி உறவுகள்லாம் மெலிஞ்சு நிற்கும். திருமணத்துக்கு பண்ணி பையன் பொண்ணை இதுங்கிறது, இதெல்லாம் வந்து எவ்வளோ விஷயம் இருக்கும். எவ்வளவோ ஆதரவு சப்போர்ட்டு எல்லாம் வரணும் இல்லையா? குடும்பத்தில் அவங்க பங்காளிகளுக்குள்ளேயே இது மாதிரி அமைப்பு வந்து, நான் விவசாயம் கேட்கவே வேணாம். வேளாண்மை மழை ஓ ஓ ஓ கொட்டி நாசமெல்லாம் பண்ணாது. எந்த அளவுக்கு பெய்யணும் பெய்யும், பயப்பட வேண்டாம். கார்த்திகை மாதத்தில் நன்னா இருக்கும். நம்ம ஊரில் அழிக்கக்கூடிய நிலைமையே இல்லை. மற்றதெல்லாம் அழிச்சிட்டு நம்மளது உயர்த்துறோம்.
நான் பல தடவை சொல்கிறேன், மற்றவங்கள அழிவுல தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையிறது. ஏன்னா நம்மளை அழிச்சு சாப்பிட்டாங்க எல்லாம். எத்தனை வருஷம், 300 வருஷம் போகிறதான். உலக நாடுகள்லாம் நம்ம பத்திரம் இல்லை, உலக நாடுகள்லாம் மொழி பிதுங்கி ஒன்றுமே பண்ண முடியாது, அவஸ்தைப்பட்டு இருக்குது. சோத்துக்கு வழி கிடையாது. பார்க்கறதுக்கு மற்ற நாட்டிலேருந்து முட்டாள்தனம் முட்டாளாக்கி மற்றவங்கள சம்பாதிக்கிற வேலை தான் அந்த ஊரில். இங்கேருந்து போய் தான் மற்ற இடத்துல வேலை செஞ்சு அவங்க நமக்காக அறிவு, விஞ்ஞானம், தொழில்நுட்பம் எல்லாம் கொடுத்து அந்த அந்த நாடுகளை உயர்த்துறாங்க. இதுதான் உண்மை. பொருளும் இங்கேருந்து போய் தான் ஆகணும். இப்படி ஒரு நிலைமை இருக்குது பார்த்தீங்களா? இது யாருக்காவது தெரியுமா? இத்தனை வருஷமாக இங்கே இருக்கிற பாலிடிக்ஸ் வச்சுட்டே இதையே பார்த்துட்டு இருக்கீங்க தவிர அது நடக்காத விஷயம் நமக்கு தெரியுமா? இவ்வளோ முட்டாளாக்கப்பட்டோம் நம்மளை. இதில் யாராவது அசந்து போய் விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் கதையை முடிச்சிருவாங்க. இதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது. இதெல்லாம் பார்த்தான்னா நமக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அதனால் நீங்கள் நினைக்கும் போது நினைக்கிற மாதிரி இல்லை, நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிப்போம். நாங்கள் காருண்யத்தில் தயவுதாட்சியத்தில் அமைதியாக இருந்தோம். ஆனால் இனிமேல் எங்களால் முடியும் செயல்படக்கூடிய அளவுக்கு எங்களுடைய மனோ பலம் அதிகமாக இருக்குது, ஆத்ம பலம் அதிகம். பகவான் எங்கள் கூட இருக்கான். அதை விட என்ன வேணும்? அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் கூட இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி சுச்சுவேஷன் உண்டாகிருக்கு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. பகவான் டைரக்ட் இந்த தெய்வங்கள்லாம் சந்தோஷமாக, அது தேவதைகள்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆர்ப்பரிக்கும். பழையபடி நம்ம கலாச்சாரம் ரைஸ் ஆகுது, புத்துணர்வு பெறுறது அருமையாக இருக்கும். அதுதான் வாழ்க்கையே. சும்மா ஜாலியாக சுற்றுறது, கல்யாணம் பண்ணி குழந்தை கூட எப்படியோ பண்ணுறது, எப்படியோ வாங்குறது, எங்கேயோ இருக்கிறது, எப்படியோ போகிறது, இதெல்லாம் வாழ்க்கை இல்லை. முட்டை ரசனைகள் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. சாப்பிட்றதுலேருந்து எல்லா விஷயத்துலையும் நம்ம தான் இங்கே இருக்குது. ஒன்று ஒன்று நம்ம இருக்குது. இந்துக்கள்ன்றது இயற்கையாக வந்து பகவான் டைரக்ட் நேர பகவான் இங்கே நேர மனுஷ உருவ தோன்றுனால எத்தனை இயற்கை. அது கிருஷ்ணா இருந்து பண்ணுற மாதிரி ஒரு அமக்களம் யார் எங்கேயும் வரணும். லைவ் டைரக்ட் ரிலே அப்படி சொல்லுவீங்களே. அதனால் அந்த மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் சம்மந்தப்பட்ட அந்த அந்த சம்மந்தப்பட்ட முக்கியமான செவ்வாயே அவர் தான். அப்புறம் சூரியன் முக்கியம், சூரியன் முக்கியமானவர், பூர்வ புண்ணியாதி. அதே மாதிரி குரு பாக்யாதிபதி, லாபாதிபதி யாருன்னா சனீஸ்வரன். இப்படி இத்தனை எல்லாமே சுக்கராச்சாரியார்னா தனாதிபதியும் சப்தமாதிபதியும். களத்தரம் தான் எப்பவுமே ஷேர் பண்ணிக்கணும் எப்போதுமே. அந்த களத்தரம் அந்த சுக்கராச்சாரியர் நிறைய தொடர்பு கொண்டு எக்கச்சக்கமாக சுக்கிரன், செவ்வாய், சூரியன், அப்புறம் செவ்வாய் அங்கே போயிடுவார், தனுசுக்கு போயிடுவார். அட்டம பாறையால் குரு தொடர்பு கொள்கிறார். இங்கே இருக்கும்போது சனி தொடர்பு கிடைக்கிறது, குரு தொடர்பு கிடைக்கிறது, எல்லாமே தொடர்பு கிடைக்கும் போது விழிப்புணர்ச்சி வந்துருத்து. நமக்கு வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. நவகிரகங்களுக்கு வந்துருந்தால் தான் நமக்கு இதாக கிடைக்கும். நமக்கு வந்து என்ன பிரயோஜனம்? பார்த்துட்டு இருப்போம் ஆன்னு. அங்கே கிடைச்சா தான் இங்கே எல்லாமே வரும். பகவான் அழகாக நவகிரகங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து கூட செயல்படுறதுனால அட்டகாசமாக 3 கிரகம் 4 கிரகம் தொடர்பு கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. அது அதுக்கு கையை ஷேர் போடுறது, ஒருத்தனே போடுறது காட்டி இத்தனை கிரகங்கள் போடும்போது எவ்வளோ வரும்? நமக்கு ஜாதகத்தில் பிரகாரம் அந்த கர்மங்கள் பிரகாரம் இது இருந்தாலும் அதுக்கு மீறி ஆப்ஷன் கொடுக்குற அளவுக்கு நமக்கு ஒரு வழி பண்ணிட்டார். அதனால் வச்சு இந்த மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த முக்கியமான அந்த கிரகங்கள் எல்லாமே சூரியன் பிரமாதம், செவ்வாய் அதோட பிரமாதம் பண்ணுறாரு. அதே சமயத்தில் அந்த வீரியஸ்தானாதிபதி புதன் அவர் இருக்கார். சுக்கராச்சார் தனாதிபதி அண்ட் களத்திரம் மாணவர் செயல்படுறாரு. லாபாதிபதி சனீஸ்வரன் நல்லா சம்பாதிச்சு கொடுக்குறார். இதெல்லாம் இருக்கும்போது இந்த மாதம் உன் கடனெல்லாம் எப்படி இருந்தில்லை, ஏதோ கோட்டை கட்டி ஏதோ பண்ணி கணக்கெல்லாம் போட்டு வச்சு இப்படிலாம் போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டு கணக்கு மாதம் தள்ளுறதுக்குள்ளே போதுமா அந்த கடன் இத்தியாதிகள்லாம் அடியோட நாசமாயிடும், கிளியராக போயிடும், தீந்துடும். நாசமாயிடுனா கடன் விலகிடும். அது எங்கேருந்து வருது பணம் எது நீங்கள் ஆராயெல்லாம் தேவையில்லை. கொடுக்கறது அவன் ஏதோ வழியில் எப்படி வேணால் கொடுக்கலாம். இந்த முறை தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வியாபாரம் பண்ணுவீங்க, சொல்லுவீங்க, திடீர்னு ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க, அந்த காலத்தில் வந்து முதலாளியை கூட ஆயிடலாம், அப்போ துணை போய் அவரும் கூட வச்சுப்பாங்க. ஏதாவது வழியில் பணம் வரக்கூடிய வகை பாக்கி கிடைக்கும். பூர்வ சொத்து அதில் வில்லங்கம் தெரிந்தவங்களுக்கு வரும். எத்தனை இருக்கும். விவசாய திடீர்னு மகசூல் ஜாஸ்தியாகும், கடன் போய் பணம் சரி செய்கிற கூட்டு கூட்டு வியாபாரம் நடக்கும். எத்தனை விஷயம் உண்டு அத்தனை இருக்கும். புரியுதுங்களா? அதனால் வந்து இப்படி தான் வியாபாரம், இப்படி தான் பிஸ்னஸ், இப்படி தான் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இல்லை. எப்படியானா வரும். அந்த வகைதோறி நமக்கு தெரிஞ்சிக்கூடிய அளவுக்கு அது தகுந்த மாதிரி அணி அணியாக சேருவாங்க. சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. எப்போதுமே சனி செவ்வாய் தொடர்பு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க தான் எல்லாமே. வாயில் பந்தல் போடுறது தான் மிச்சம். மற்ற கிரகங்கள்லாம் சனி செவ்வாய் தான் இருந்து செயல்படுத்தணும். சனி செவ்வாய் தயவு நன்னா இருக்குனால ஒரு பிரச்சனையில் சனீஸ்வரர் வக்கரமாயிடுச்சு. ஆக மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாக்கியம் நன்னா இருக்குது, லாபாதிபதி நன்னா இருக்குது, எல்லாம் நன்னா இருக்குது, பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வீரிஸ்தான புதன் கூட அழகாக கூட அந்த தொடர்பு கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. எல்லாமே ஐஸ்வர்யத்துக்கு கொட்டுறாங்க. ஐஸ்வர்யம் வெறும் மனம், வெறும் பணம் இல்லை. ஐஸ்வர்யம்னா யோகங்கள் பல விதமான முறையில் அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கையில் நன்னாவே அனுபவிக்கணும். நல்ல ஆரோக்கியம், அறிவு பகுத்தறிமை, ஞானம் சம்பாதிக்கிறது, தெய்வ வழிபாடு. தெய்வ வழிபாடு விட்டுறாதீங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தெய்வங்கள் இருக்குன்றா அதை தொடர்ந்து பண்ணுங்க. பகவான் அவங்கள உங்களுக்காக தான் கொடுத்துருக்கான். அவங்க மூலம்தான் எல்லாமே வரும். நல்ல சமயத்தில் அவங்களுக்கு கேளுங்க, நிறைய கொடுக்குறாரு, ஏன் எனக்கு கொடுக்கலன்னு கேளுங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நீங்கள் இறை தொடர்பு நிறைய இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு கீழே பகவான் இறங்கி வந்துட்டார். இந்த மாதம் ஃபுல்லாக, கார்த்திகை மாதம் ஃபுல்லாக ஒரு பொன்னான ஒவ்வொரு வீட்டையும் பகவானே வந்து விளக்கேற்றுறார் அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ வரும்னு. அதே சமயத்தில் இந்த கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்து மேஷத்துக்கு என்னென்னா பார்த்தோன்னா, லாபாதிபதி வக்கர நிவர்த்தி ஆனதுனால கடன் குறையிறது மட்டும் இல்லை, புது இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய வரும்.
இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய வரும், ரொட்டேஷன் பணம் நிறைய வரும். ரொட்டேஷன் பணம் கடனும் குறையும், பிஸ்னஸ் விருத்தியாகும், வியாபார நோக்கம் நல்ல எதிர்பார்ப்புகள் கைகூடும். அதே சமயத்தில் பிஸ்னஸில் கொடி கட்டி பறப்பீங்க. குழந்தைகள் விருத்தி ஆவாங்க, கூட இருக்க பார்ட்னர்ஸை ஷேர் பார்ப்பாங்க. சுக்கிரனே பார்ட்னர் இதில், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அழகாக நிறைய கொடுப்பார். எதிரிகள் பகையாளிகள்லாம் இருக்க மாட்டாங்க, புத்தி மாறி போயிடுவாங்க. இதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதனால் வீண் மனக்கவலைகள் இருக்காது. முக்கியமாக மனசில் தெம்பு வரும். அந்த பயங்கலந்த ஒரு விரக்தி வரும், அதெல்லாம் போயிடும். உழைப்பு கூடும். உனக்கு நம் மனசு நிம்மதி சேர அந்த உறவுகள்லாம் இனிமையாக கலக்கும். இதெல்லாம் ஒரு விசேஷம் இல்லையா உங்களுக்கு? அது வரும்போது தானாக உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் தான் நிறைவேறக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. ஆக இந்த மேஷத்தினுடைய அமைப்பு பிரமாதமாக இருக்குது சொல்லி எல்லாரும் நிறைவு கிடைக்கும் சொல்லி திருமணமாக இருக்கும், திருமணமாகும். நீங்கள் எதிர்பார்க்கவே வேண்டாம், டக்கு டக்குன்னு முடியும். அதெல்லாம் நாள் பார்த்தா போட்டு ஓட்டு அதெல்லாம் இல்லை, எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.